முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமானை வணங்கி, எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ வீரதிமு அம்மாவையும் வணங்கி, என் குருநாதர் தங்கபாண்டியன் ஐயாவின் பொற்பாதம் பணிந்து, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயம். யாருக்கெல்லாம் பொருளாதாரம் நன்றாக இருக்கும், யாருக்கெல்லாம் பொருளாதாரம் ஒரு தடைப்பட்டதாக இருக்கும், இந்த தடைப்பட்ட பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா நண்பர்களே? வருமானம் தரக்கூடிய பாவம் அப்படின்னா பாருங்க, இரண்டாம் பாவம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் பாவம். இது நம்முடைய உழைப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம். அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது நம்முடைய நம்முடைய முன்னோர்கள் மூலமாக இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு பங்கு பிரித்து கொடுக்கறது, பூர்வீக சொத்தை கொடுக்கறது, அதன் மூலமாக வரக்கூடியது. தாத்தா மூலமாக, தந்தை மூலமாக வரக்கூடிய வருமானம் எல்லாம் ஐந்தாம் பாவத்தை சொல்லும். இரண்டாம் பாவத்தை விட ஐந்தாம் பாவம் கூடுதலான வருமானத்தை தரும், நல்ல பதவியை தரும், நல்ல உத்தியோகத்தை தரும், அதன் மூலமாக வருமானத்தையும் கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய வருமானம் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அதை வந்து ஒரு துர்ஸ்தானம் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒரு நல்ல விஷயங்களை பற்றி பேசுவதை விட அதில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை பேசும்போது பேசுகிறவங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும், கேட்குறவங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். நல்ல விஷயத்தை பற்றி பேசும்போது அந்த சுவாரஸ்யம் குறைவாகவே இருக்கிறது. புரியுதுங்களா? ஒரு பேப்பர்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் விற்கிது அப்படின்னா அது செய்தி எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும். நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக போட்டிருப்பாங்க, அதுதான் பரபரப்பாக விற்கும். நல்ல விஷயம் போட்டால் பரபரப்பாக விற்பனை ஆகாது. அதனால் வந்து நெகட்டிவாக போடுறது அப்படிங்கிறது இப்போ வந்து வழக்கத்துக்கு வந்துருச்சு. டிவி சீரியல்கள்லாம் அதுதான் சொல்லுது. அதுதான் அன்றைக்கி தொடர்ச்சியாக ஐயாயிரம் எபிசோடுக்கு மேலே ஓடிட்டு இருக்கிற காரணமும் அதுதான். சரிங்களா? அப்போ எட்டாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய வருமா நம்மளுடைய தேவைக்கும் அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். ஆனால் இளம் வயதில் ஒரு நாற்பது வயசுக்குள்ள, நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகளை தந்து அதன் பிறகுதான் பெரும் செல்வத்தை தரும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம் என்பது தன் தேவைக்கு போக, தன்னுடைய குழந்தைகளின் தேவைக்கு போக, பேரம்பேத்திக்கே மிச்சமாகிற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கிறது பதினொன்றாம் பாவம்.
புரியுதுங்களா? ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று இது அனைத்தும் வருமானத்தை தரக்கூடிய பாவங்கள். இதுல இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வருமான ஸ்தானத்துக்கான அதிபதி ஐந்தாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்ததுன்னா அவருடைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வருமானம் கொடுத்துருவார். இது ஒரு வகையில நன்மையை கொடுத்துரும். ஆனா இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் பனிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அது பொருளாதாரத்தில் விரயத்தை தரும். இவங்க வெளியூர் வெளிநாடுகளில் போய் வருமானம் தேட போயிடுவாங்க. அப்படி போனால் நல்லது, நல்ல வருமானம் கிடைக்கும். தோஷம் அடிபட்டு போயிடும். புரியுதுங்களா? வருமானத்துக்கு நல்லது. உள்ளூர்ல இருந்தாங்கன்னா அவங்க பெருசாக சம்பாதிக்க முடியாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா வருமானத்தில் ஏதாவது ஒரு தடை இருக்கும், அல்லது வரக்கூடிய வருமானம் கடன் கட்டுறதுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்குமே சரியா போயிடும். இரண்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்தால் ஆரம்பத்தில் வருமானத்தை கொடுக்காது, போராடணும், நிறைய போராடணும், அவமானப்படணும். கொஞ்சமாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு இது போயிட்டு வந்தோம்னாலும் அது கொஞ்சம் நல்லா ஒரு வருமானத்தை கொடுத்துரும். இப்படி வந்து துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாவத்தில் போய் இரண்டாம் அதிபதி உட்கார்ந்துன்னா பணத்துக்காக போராடும். இதில் என்ன ஒரு மிகவும் ஒரு கவலை விஷயமா கவலை விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடம் திதிசூனியமாகிறது. இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் திதிசூனியம் ஆகுதுன்னு வைங்க. அப்படி திதிசூனியம் ஆகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பணத்திற்காக அந்த ஜாதகர் ஏங்குவார்னு அர்த்தம். அல்லது பணத்தை வந்து ஏதாவது ஒரு வகையில் விரயம் செய்து விடுவார் அப்படின்னு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி இருக்குது. சார், பணத்துக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தேன், என்னுடைய தொழில் நல்லா இருந்தது, தினசரி என்னுடைய வருமானம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியாத அளவுக்கு பணம் நெருக்கடி இருக்குது. இதுக்கு வந்து நான் ப மீண்டும் பழையபடி பெருமளவு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு ஒரு சில ஜாதகருக்கு கேள்வி. நமக்கு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சும்மா கடல் மாதிரி அருவி மாதிரி இப்படி கொட்டும். நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், இதை செய்யணும், அதை செய்யணும் அப்படின்னு. அதில் பெரும்பாலும் உண்மையும் இருக்குது, அது எல்லாமே கலந்து தான் இருக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியில் போய் நீங்கள் தேடுறதை விட உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேடுங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேடுங்க, கட்டாயம் அது கிடைக்கும். புரியுதுங்களா? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை அப்படின்னா திருமூலர்.
தன்னை உணர்ந்தவன் ஞானி அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. சரி, நம்ம எப்படி நம்மளை உணர்றது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் என்பது மனம் சார்ந்த விஷயம். உழைப்பு போட்டால் பணம் வரும், பிஸ்னஸ் பண்ணால் பணம் வரும் அப்படிங்கிறது கரெக்டு. நீங்கள் உழைப்பு போடுறதுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் உங்கள் மனம் ஒரு காரணமாக அமைகிறது இல்லைங்களா? எந்த பிஸ்னஸ் பண்ணணும், என்ன வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, சரிங்களா? சரி, நான் நல்லா தொழில் நல்லா தான் போயிட்டுருக்குது, ஆனால் இருந்தாலும் வருமானம் பற்றாக்குறையாக இருக்குது. இந்த பணத்தை நாம் எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை நம்மகிட்ட இருந்து வெளியேற்றணும். கெட்ட ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை நம்மகிட்ட இருந்து வெளியேற்றணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பிரபஞ்சத்தினுடைய உதவியினால நமக்குள்ள சில சக்திகளை உருவாக்கணும். அந்த மாதிரி உருவாக்குனவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க. நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ஆயிரக்கணக்கான கோடிகள் வச்சிருக்கிறவங்களா அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்க தான். சரி, நமக்கு தெரிஞ்ச வழிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நமக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது, அந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை நம்ம எப்படி கிரகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் எப்பொழுதெல்லாம் பூமிக்கு அதிகமாக வெளியே அந்த சக்தியை, பிரபஞ்ச சக்தியை கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டரை மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள அந்த பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது பூமியில நிறைய இருக்கும். அந்த சக்தி, அந்த காந்த சக்தி இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நம்மளுடைய ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய நேரமும் அதுதான். நாம உண்மையிலேயே நம்முடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னு ஒரு முடிவு நீங்க எடுத்தால் எடுத்திருந்தால், பெரும் செல்வம் செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு தேவை இருந்தால் அதிகாலையில எழுந்திருக்கணும், சரிங்களா? கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதம் பிரபஞ்ச ஆற்றல் இருக்கும். நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீத பிரபஞ்ச ஆற்றல் இருக்கும். நீங்கள் எப்போ எந்திரிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. குறைந்தபட்சம் நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிக்கணும். நாலு மணிக்கு எந்திரிச்சு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு, முடிஞ்சால் நீங்கள் குளிச்சுக்கிறது ரொம்ப உத்தமம். குளிச்சுட்டு வந்து அமைதியாக ஒரு பக்கம் விரிப்பு போட்டு அமைதியாக உட்காந்துக்குங்க. முடிஞ்சால் ஒரு கண்ணாடி கூட எடுத்து நீங்கள் முன்னாடி வச்சுக்கலாம். உங்களை நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம்.
அந்த உட்கார்ந்துட்டு நீங்கள் என்ன பண்ண நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லேசாக வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு தியானம் பண்ணணும். நம்முடைய மூச்சை கவனிக்கணும். பத்து நிமிஷம் போதும். ரொம்ப நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணோம்னா நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கு தூக்கம் வந்துடும். பத்தே நிமிஷம்தான். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னா நீங்கள் வந்து என்னமோ ஏதோ நினைக்க வேண்டாம், தோப்பு கர்ணம் போடுறது தாங்க. தோப்பு கர்ணம் போட்டாவே நம்முடைய பிரெயின், நம்முடைய மூளை வந்து ஒரு பாசிட்டிவாக இயங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே நமக்கு தெரியும். படிக்கிற குழந்தைகள்லேருந்து எல்லாருமே தோப்பு கர்ணம் போடுறாங்க, சரிங்களா? அப்போ எப்படி தோப்பு கர்ணம் போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முறை சொல்கிறாங்க. முதல்ல வந்து இடது கை இருக்கு இல்லைங்களா, இடது கை வந்து இந்த காதுகிட்ட வந்து இப்படி இந்த கட்டவரல் இப்படி பார்த்த மாதிரி, இப்படி இல்லை இப்படி பார்த்த மாதிரி. அடுத்தது வலது கை எடுத்து இந்த மாதிரி பார்த்த மாதிரி வச்சு நல்லா நேராக நின்றுக்கிட்டு கீழே உட்காரணும். உட்காரும்போது மூச்சை வெளியே விட்டிங்கன்னா வயிறு உள்ளே போயிடும். எழுந்திருக்கும் போது மூச்சை உள்ளே இழுக்கணும். இப்படி பண்ணணும். இந்த மாதிரி எவ்வளோ தூரம் பண்ணலாம் அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியும் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஏழு முறை செய்யலாம், பதினாலு முறை செய்யலாம், இருபத்தி ஒரு முறை செய்யலாம். ஒரு சிலர் நினைப்பாங்க, என்னங்க நீங்கள் நான் ஐம்பது தடவை செய்கிறேன் அப்படின்னு. காலையில் நீங்கள் அவ்வளோ செய்ய வேண்டாம். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரத்தில் பண்ணுங்க. காலையில் கொஞ்சமாக, ரொம்ப நீங்கள் டயர்டாகாத மாதிரி குறைவாக பண்ணிக்கிங்க. ஒரு ஏழு முறை, பதினாலு முறை, இருபத்தி ஒரு முறை அந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும். பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துக்குங்க. அமைதியாக உட்காந்துக்கிட்டு நாம் என்ன பண்ணலாம்னா, ஒரு பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு சில நம்ம கோரிக்கையை வைக்கணும். எந்த மாதிரினா, நாம் சாமி கும்பிடும்போது தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு மன்னிப்பு கேட்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி என்ன பண்ணால் நாம் வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு ஒரு முத்திரை இந்த மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம், அல்லது அமைதியாக கையை இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். பிரபஞ்சத்தின் பேராற்றலிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு, என் முன்னோர்களோ என் குடும்பத்தினரோ நானோ தங்களது முன்னோர்களையோ தங்களையோ தங்களது குடும்பத்தினரையோ எப்பொழுதாவது மனதாலோ உடலாலோ காயப்படுத்தி இருந்தால் நான் மனதார மன்னிப்பு கேட்கிறேன்.
எதிர்மறை எண்ணங்கள் பிரபஞ்ச பேராற்றலால் சுத்திகரிக்கப்படட்டும். தேவையற்ற தடைகள் எரிக்கப்படட்டும். நேர்மறையான உணர்வுகளை இப்பொழுது நான் நன்றாக உணர்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு ஒரு விஷயங்களை நம்ம வந்து மன்னிப்பு கேட்குறோம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது விரிவாக நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு நீட்டாக அதை வந்து எழுதி கொடுக்குறேன். ஏன்னா இது ரொம்ப நேரம் அதை பேச முடியாது, எழுதி தர்றேன். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி குபேர முத்திரையில் இந்த ரெண்டு விரல் கட்டை விரலோட ஆள்காட்டி விரலும் நடு விரலும் சேர்ந்து கட்டை விரலோட இருக்கிற மாதிரியும், இந்த ரெண்டு விரலையும் இப்படி கீழே அமர்ந்திருக்கிற மாதிரியும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முறையில் உட்காந்துக்கிறது. இதுக்கு பேர் குபேர முத்திரை அப்படின்னு பேர். குபேர முத்திரையை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நாம் பணம் சம்பந்தமான விஷயங்களை பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்குறோம். நம்ம எப்படி கேட்கறது அப்படின்னா, பணம் சம்பந்தமான என் தவறான புரிதலுக்கு நான் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். என்னை முழுமையாக மன்னித்து விடுங்கள். எதிர்மறை ஆற்றல் என்னை விட்டு முழுமையாக நீங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்காக நான் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பொழுதும் நன்றி உடையவனாக இருக்கிறேன். நான் பணத்தை மிகவும் நேசிக்கிறேன். பணம் என்னை மிகவும் நேசிக்கிறது. எனக்கு ஏராளமான பணம் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எனக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது. என் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. இதுவுமே விரிவாக இருக்குது, நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி வந்து சொல்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய செவன் சக்கராவை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். நம்ம செவன் சக்கரா ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி சில பயிற்சிகள் செய்யணும். காலையில் அதிகாலையில் எழுந்து, சரிங்களா? ஆனால் அந்த மாதிரி செய்கிறாங்க செய்கிறாங்க. நீங்கள் இந்த மார்வாடின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான துறையிலையும் இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு வசதி வாய்ப்போட கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. தன்னுடைய உறவுகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அரவணைச்சிட்டு தான் போவாங்க.
சண்டை கட்டிட்டு பிரிஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. அனுசரிச்சுட்டு தான் போவாங்க. பெரியவங்க யாராவது திட்டினா கூட சின்னவங்க அமைதியாக கேட்டுக்குவாங்க. ஆனால் நம்மள நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, பெரியவங்க யாராவது திட்டும்போது சின்னவங்க உடனே எதிர்த்துக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் அவங்களுக்கு பழக்கி நம்ம வந்து இது ப நல்வழிப்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ செவன் சக்கரா நம்ம வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன் சக்கரா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், சரிங்களா, விசுக்தி, ஆகினை, துரியம் அப்படிங்கிறது இந்த செவன் சக்கரா. இந்த செவன் சக்கரா வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுவும் நம்ம வந்து அமைதியாக வந்து உட்காந்துக்கிட்டு இந்த ஆதி முத்திரையில் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுக ஆசனம்னு சொல்லுவோம். சுக ஆசனம் உட்காரும்போது சுக ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டா நல்லது. சரிங்களா? அதில் உட்காந்துக்கிட்டு நம்ம மூலாதாரத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா லம் அந்த மாதிரி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லம் அப்படின்னு அந்த ஓசை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அதுக்கடுத்து வந்து சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வம் அப்படின்னு வெளிப்படுத்தணும். சரிங்களா? அதே போல் அடுத்தது வந்து மணிப்பூரகம் அப்படிங்கிறது. மணிப்பூரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம் அப்படின்னு வழிப அந்த இசையை வந்து நம்ம வந்து அந்த ஒளியை நம்ம வெளிப்படுத்தணும். அதுக்கடுத்தது அநாகதம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம் அப்படிங்கிற அந்த ஒளியை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். விசுக்தி அப்படிங்கிறது வந்து ஹம் அப்படிங்கிற அந்த ஒளியை வெளிப்படுத்தணும். ஆக்கினை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் அப்படிங்கிற ஒளியை நம்ம வெளிப்படுத்தணும். துரியம் அப்படிங்கிறது ஆம் அப்படிங்கிறது. இதனுடைய விரிவாக்கம் வந்து நம்ம ஒரு நாளைக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறோம் வச்சுங்களேன். இப்படி வந்து நம்ம செவன் சக்கரை ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏழு சக்கரங்களும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ, என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் நம்ம பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடைய முடியும். அதற்கு தகுந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் நமக்கு அமைவாங்க. வேலை வேலைக்கு போகிற இடத்துல அந்த முதலாளிகள் நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க, ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். இப்போ வேலை பார்க்குற இடம் வந்து சரியில்லை அப்படின்னா கூட நல்ல வேலையாக நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த முயற்சி வெற்றி அடையும் அப்படிங்கிறது ஒரு காரணமாக அமைகிறது.
அதே போல நண்பர்களே, இந்த உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய முக்கால்வாசி நீரால் சூழப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? தண்ணி தான் முக்கால்வாசி இருக்குது, கால்வாசி தான் நிலப்பரப்பு இருக்குது. இப்போ நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தண்ணி இருக்குது, கால்வாசி தான் மற்ற உறுப்புகள் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானபூர்வமான ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அப்படிங்கிறது வந்து ஏறக்குறைய ஒரு எழுபத்தி எட்டு உறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எழுபத்தி எட்டு உறுப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து எண்ணணும் அப்படின்னா முந்நூற்றி பதினைந்துக்கு மேற்பட்ட உறுப்புகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் நம்ம உடம்புல வந்து இருநூறு வகையான செல்கள் இருக்குது. செல்கள் வந்து இருநூறு வகை இருக்குது. இந்த இருநூறு வகையான செல்களில் மொத்த எண்ணிக்கை எவ்வளோ சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் கோடி செல்களால் ஆனது தான் நம்முடைய உடம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நகம், இந்த முடி எல்லாத்துலேயுமே செல் இருக்குது. இப்போ இந்த நகத்தில் தேவையான செல்கள் வந்து அழிஞ்சிருச்சு, செத்து போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நகம் தானே கீழே விழுந்துரும். அந்த மாதிரி தான் எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்களால் ஆனது அப்படிங்கிறனால அந்த உறுப்புகள் நல்லா ஆரோக்கியமாக இயங்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு வே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தி ஏழு லட்சம் கோடி செல்களுக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்புக்குள்ள உள்புறம் வெளிப்புறம்னு ஒன்று இருக்கு. அப்போ அதுல உள்புறத்துலையும் தண்ணீர் இருக்குது, வெளிப்புறத்துலையும் தண்ணீர் இருக்குது. சரிங்களா? உள்புறத்தில் இருக்கக்கூடிய தண்ணியும் வெளிப்புறத்தில் இருக்கிற தண்ணியும் ஒன்னோட ஒன்று இணையாது. அந்த மாதிரி கட்டமைப்பு கட்டமைப்பு நம்முடைய உடம்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து ஒரு தண்ணி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்குங்க. தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கு நம்முடைய நீருக்கு வந்து என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா நன்றி சொல்கிறோம். சுருக்கமாக சொல்லியிருக்கேன், நிறைய விரிவாக இருக்குது, சுருக்கமாக சொல்கிறேன். இந்த நீருக்கு நாம் எப்படி நன்றி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் அந்த முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி குபேர முத்திரையை நீங்கள் வச்சுக்கலாம். குபேர முத்திரையில் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குபேர முத்திரையில வச்சுக்கலாம். நீர் தண்ணி பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு, உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கும் நீருக்கு நன்றி, உழவுக்கு உதவுகின்ற நீருக்கு நன்றி, உணவாக இருந்தும் உண்ணும் உணவை சரியாக ஜீரணிக்க உதவும் நீருக்கு நன்றி, உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்க காரணமாக இருக்கும் நீருக்கு நன்றி, உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேற உதவும் நீருக்கு நன்றி, எண்ணங்களும் உணர்வுகளும் தெளிவாக இருக்கும்படி செய்த நீருக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நீர் சம்பந்தமான விஷயம் இன்னும் இருக்குது. நான் இப்போ ஒரு சுருக்கமாக தான் நான் வந்து கொடுத்துருக்குறேன், சரிங்களா? இந்த த அப்போ வந்து என்னென்னா, இந்த தண்ணி வந்து எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிட்டு, இந்த மாதிரி நம்ம இப்போ சொன்னது மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுவைச்சு உமிழ்நீரோட குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது, இந்த மாதிரி என்ன ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ப்ராக்டிஸில் வந்து உங்களுக்கு விரிவாக தேவை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அது சம்மந்தமாக நான் உனக்கு உங்களுக்கு அந்த எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் நமக்கு நிரம்ப கிடைக்கிறதன் மூலமாகத்தான் நாம் வந்து நேர்மையாக, முழுமையாக, நியாயமாக பணம் சம்பாதிக்க முடியும். மற்றபடி நீங்கள் பரிகாரம் செய்கிறது மூலமாக நம்ம பணக்காரன் ஆகிறேன் அப்படிங்கிறது வந்து அது எந்த கேட்டகரின்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு பணக்காரன் ஆகிறதுக்கு முயற்சி நான் செய்யலை. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற நண்பர்களே, இது போன்ற தகவல்கள் நிறைய இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட்டாயம் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பண்ணினதுலேயே கொஞ்சம் விரிவாக நம்ம செய்யும் பொழுது அற்புதமான முறையில், அழகான முறையில் நம்முடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டோம், செய்யணுங்கிற எண்ணமும் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நல்ல கவனம் வரும். அந்த செய்யக்கூடிய தொழிலில் எப்படி நான் டெவலப் ஆகிறது அப்படிங்கிற ஐடியா நல்லா கிடைக்கும். ஏன்னா மூளை வந்து நம்ம வந்து மூளை வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாயிரும். அதே நேரத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான உணவுகள் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியமான உணவுகள் நம்ம கடையில் போய் அதிகமாக சாப்பிட்றது, அன்டைமில் நேரங்கெட்ட நேரத்தில் நம்ம சாப்பிட்றது, காலையில் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு சாப்பிட்றது, மதியானம் நாலஞ்சு மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு வந்து பத்தரை மணிக்கு சாப்பிட்றது, இப்படியெல்லாம் இல்லாமல் கரெக்டாக அந்த நேரத்தை வந்து கரெக்டாக வந்து சாப்பிட்ணும். சரிங்களா? காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு எட்டு மணிக்குள்ளேயே சாப்பிட்றணும், ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு சாப்பிட்ணும். இரவு நேரம் அப்படிங்கிறது ஒரு ஏழு மணிக்குள்ளே, ஏழு ஏழரை எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். ஒரு பத்து மணிக்கு தூங்க போகணும். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப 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 என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்கள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நாம் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார நிலையிலிருந்து கட்டாயம் முன்னேறி வந்துடுவோம். இப்போ நாம் சொல்லிக் கொடுக்குற இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழு முதற் கடவுள் விநாயக பெருமானை வணங்கி, எங்கள் குலதெய்வமான ஸ்ரீ வீரதிம அம்மாவையும் வணங்கி, என் குருநாதர் தங்கபாண்டியன் ஐயாவின் பொற்பாதம் பணிந்து, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயம். யாருக்கெல்லாம் பொருளாதாரம் நன்றாக இருக்கும், யாருக்கெல்லாம் பொருளாதாரம் ஒரு தடைப்பட்டதாக இருக்கும், இந்த தடைப்பட்ட பொருளாதாரத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா நண்பர்களே? வருமானம் தரக்கூடிய பாவம் அப்படின்னா பாருங்க, இரண்டாம் பாவம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம்.